உங்க மனசுல கவலைகள் மட்டும்தான் எப்பவுமே நிரம்பி இருக்கா? இந்த கவலைகளால உங்களால நிம்மதியா தூங்கவே முடியலையா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோல சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு உறுதிமொழிகளும் எங்களை தினமும் எங்க கவலைகளை மறந்து நிம்மதியா தூங்க வைக்குது. உங்களையும் உங்க மனசுல இருக்கிற கவலைகளை மாற்றக்கூடிய சக்தி இந்த உறுதிமொழிகள்ல இருக்கு. இன்னைக்கு நைட்ல இருந்து உங்க மனசுல அமைதியை சேர்த்து ஆழ்ந்த தூக்கத்தை அனுபவிக்க தொடங்குங்க. இந்த வீடியோல நிம்மதியையும் ஆழ்ந்த தூக்கத்தையும் தரக்கூடிய 100க்கும் மேற்பட்ட சக்தி வாய்ந்த உறுதிமொழிகளை நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போறேன். அதை கேட்டு நீங்களும் என் கூடவே சொல்லணும். அதுக்கு முன்னாடி நீங்க தூங்குறதுக்காக உங்க படுக்கையில போய் படுத்துக்கோங்க. உங்க மனசை ஒருநிலைப்படுத்துங்க. கண்களை இறுக மூடுங்க. கை கால்களை தளர்வா விடுங்க. நான் இப்போ சொல்றத அமைதியா மனசுக்குள்ளாடி உணர்ந்து சொல்லுங்க. இந்த நிமிஷம் உங்க வாழ்க்கையை மாற்றி உங்களுக்கு நிம்மதியான தூக்கத்தை தரப்போகுது. Let's begin. என் மனம் அமைதியாக உள்ளது. என்னை இன்று முழுவதும் பாதுகாத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். இன்று நான் அனுபவித்த நல்ல தருணங்களுக்கு நன்றி உள்ளவனாக இருக்கின்றேன். என் கவலைகளை இப்போதே விட்டு விடுகின்றேன். எனக்கு இன்று கிடைத்த எல்லா நன்மைகளுக்கும் நான் நன்றி கூறுகின்றேன். எனக்கு கிடைத்த இந்த படுக்கையின் வசதிக்காக நான் நன்றி உள்ளவனாக இருக்கின்றேன். பல நாள் போராட்டத்திற்கு பிறகு நிம்மதியாக தூங்கப் போகின்றேன். இந்த இரவு என் இதயத்தை அமைதியாக மாற்றுகிறது. இன்று என் வாழ்க்கையில் வந்த எல்லா மகிழ்ச்சிக்கும் நன்றி கூறுகின்றேன். இன்று நான் கற்றுக்கொண்ட பாடங்களுக்கு நன்றி கூறுகின்றேன். இன்று என்னை நேசித்த அனைவருக்கும் நன்றி கூறுகின்றேன். என்னை இகழ்ந்த அனைவரையும் நான் மன்னிக்கின்றேன். எனது தொழிலை பெருக செய்த சக்திக்கு நன்றி. என்னை அரவணைத்த அன்பிற்காக நன்றி கூறுகின்றேன். நான் பிறரின் மனதை புண்படுத்தி இருந்தால் இப்போது மனம் வருந்துகின்றேன். எனக்கு தீங்கு விளைவித்தவர்களை இப்போதே மன்னித்து விடுகின்றேன்.
மன்னிப்பின் மூலம் நிம்மதியான தூக்கத்தை பெற்றுக்கொள்ளப் போகின்றேன். நாளைய தினத்திற்கான சக்தியை இன்று தூக்கத்தின் மூலம் பெறப்போகின்றேன். நான் தீவிரமாக உறக்கத்தில் மூழ்குகின்றேன். என் மூச்சு அமைதியாகவும் சீராகவும் இயங்குகின்றது. என் மூளை நிம்மதியாக தூங்கப் போகின்றது. என் மனம் பிரபஞ்சத்தின் அன்பையும் உதவியையும் நன்கு உணர்கிறது. இன்று இரவு பிரபஞ்சம் எனக்கு ஆற்றலையும் வலிமையையும் தரப்போகின்றது. நான் என் உணர்வுகளுக்கு நன்றி கூறி அமைதியடைகின்றேன். இந்த இரவில் பிரபஞ்சத்தின் அன்பினால் தூங்க தயாராகின்றேன். பிரபஞ்சம் எனக்கு ஆழ்ந்த தூக்கத்தை தருகிறது. நான் மன அமைதியுடன் தூங்க செல்கின்றேன். பிரபஞ்சம் எப்போதும் என்னை பாதுகாப்புடன் நிரப்புகிறது. பிரபஞ்சத்தின் ஒளி என் கனவுகளை வழிநடத்துகிறது. என் மனக்கவலைகள் படிப்படியாக மாறிக்கொண்டே இருக்கின்றது. ஏதோ ஒரு நிம்மதியான சக்தி என் மனதில் நிரப்பப்படுவதை நான் தற்போது உணர்கின்றேன். என் மனம் மற்றும் உடல் முழுமையாக ஓய்வு பெறுகிறது. பிரபஞ்சம் எனக்கு நிம்மதியான தூக்கத்தை தருகின்றது. நான் பிரபஞ்சத்தின் முழுமையான ஆதரவுடன் உள்ளேன். தற்போது என் உடல் புதுப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. பிரபஞ்சம் என் வாழ்க்கையை அமைதியாக்கிக் கொண்டே இருக்கின்றது. நான் என் ஒவ்வொரு மூச்சிலும் அமைதியை உணர்கின்றேன். என் மனதில் உள்ள அனைத்து கவலைகளும் மெதுவாக மாறுகின்றன. பிரபஞ்ச ஒளி என் உள்ளத்தில் பிரகாசிக்கிறதை நான் உணர்கின்றேன். ஒரு வெண்மையான ஒளி என் மனதை சுத்தப்படுத்துகிறது. பிரபஞ்சத்தின் அமைதி என் உள்ளத்தில் நிலவிக்கொண்டே இருக்கின்றது. பிரபஞ்சத்தின் பேராற்றல் என்னை முழுமையாக நிரப்புகிறது. இந்த அமைதியான இரவுக்கு நன்றி கூறுகின்றேன். எந்த குழப்பங்களும் என் மனதில் இல்லாமல் அமைதியுடன் தூங்குகின்றேன். என் பிரச்சனைகளை இப்போதே மறந்து விடுகின்றேன். என் நினைவுகள் அமைதியானவையாக மாறுகிறது.
மற்றவர்களின் மனதை புண்படுத்திய என்னை நானே மன்னிக்கின்றேன். என் தூக்கம் எனக்கு மேலும் சீரான மனநிலையை தருகிறது. நான் கடந்து வந்த நாளை மறந்து அமைதியாக தூங்குகின்றேன். என்னை அறியாமலே எனக்கு உதவியவர்களுக்கு நன்றி கூறுகின்றேன். என்னை வழிநடத்தும் சக்திக்கு மிக்க நன்றி. உறக்கத்தின் சக்தி என்னை காப்பாற்றுகிறது. நான் தூக்கத்தின் சுகத்தை அனுபவித்துக் கொண்டே இருக்கின்றேன். என் ஒவ்வொரு கனவுகளும் தைரியமானவைகள். என் உடல் தளர்வாகிக் கொண்டே இருக்கின்றது. என் மனம் தூக்கத்தின் ஆழத்தை அடைந்து கொண்டே இருக்கிறது. இன்று முதல் தூக்கம் எனக்கு அதிக சந்தோஷத்தை தருகிறது. என் கனவுகள் எனது இலக்குகளை உருவாக்குகின்றன. தூக்கத்தின் போது என் உடல் நலமாக இருக்கிறது. என் உடல் சோர்வுகள் அனைத்தும் நீங்கிக் கொண்டே இருக்கின்றது. என் உடலில் உள்ள வலிகள் அனைத்தும் மாறிக்கொண்டே இருக்கின்றது. நான் புத்துணர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கின்றேன். என் செயலால் பலரை பல நாள் தூங்க விடாமல் செய்த தவறுக்காக மனம் வருந்துகின்றேன். இரவின் நன்மைகளை உணர்ந்து கொண்டே இருக்கின்றேன். எதையும் தாங்கும் மனதை தந்ததற்காக நான் நன்றி கூறுகின்றேன். என் தசைகள் உறக்கத்திற்காக தளர்ந்து விட்டன. நாளை சரியான நேரத்தில் விழித்து கொள்ள தயாராக இருக்கின்றேன். நான் செழிப்பான தூக்கத்தை அனுபவித்துக் கொண்டே இருக்கின்றேன். நான் அனைத்து பதட்டங்களையும் விட்டுவிடுகின்றேன். குளிர்ந்த அமைதியான காற்றை சுவாசிக்கின்றேன். என் நோய்கள் அனைத்தையும் இந்த தூக்கத்தில் துளைத்து விடுகின்றேன். என் தூக்கம் எனக்கு எரிசக்தியை அளிக்கிறது. என் மனதில் உள்ள கவலைகள் அனைத்தும் நீங்கிக் கொண்டே இருக்கின்றது. என் மனம் நிம்மதியான தூக்கத்திற்கு தயாராகிறது. இரவின் தனிமையில் அமைதியையும் நிம்மதியையும் அனுபவிக்கின்றேன். தூக்கத்தின் மூலம் எனது ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றேன். என்னை தூக்கம் சுழற்றியடித்துக் கொண்டே இருக்கின்றது.
என் உடல் தன்னைத்தானே சுத்தமாக்குகிறது. எனது புதிய நாளை வரவேற்க தயாராகின்றேன். நிம்மதியான தூக்கத்தின் மூலம் நாளைய தினத்தை மகிழ்ச்சியோடு கடப்பேன். என் மனதில் அமைதி நிரம்பி வழிந்து கொண்டே இருக்கிறது. பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து கொண்டே இருக்கிறது. நான் சாந்தமாக தூங்க விரும்புகின்றேன். இரவின் ஒவ்வொரு பகுதியும் அமைதியுடன் காணப்படுகிறது. நான் சுகமான மனநிலையுடன் தூங்கிக் கொண்டே இருக்கின்றேன். என் மனதில் எந்தவித குழப்பங்களும் இனி காணப்படுவதில்லை. நிறைவான வளத்தை நாளை நான் பெற்றுக்கொள்ளப் போகின்றேன். ஒரு புதிய நாளை நேர்மறையாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றேன். நாளைய தினம் எனக்கு ஆரோக்கியமான தினமாக மாறப்போகிறது. நாளை நான் மிகவும் சுறுசுறுப்புடன் என் வேலைகளை செய்ய போகின்றேன். இன்று வரை இல்லாத புத்துணர்ச்சியை நான் அனுபவித்துக் கொண்டே இருக்கின்றேன். நான் ஓய்வு மற்றும் தளர்வுக்கு தகுதியானவன். அன்பு மற்றும் நேர்மறையால் சூழப்பட்டிருக்கின்றேன். இன்று நான் சாதித்ததை பற்றி பெருமைப்படுகிறேன். வாழ்க்கையின் செயல்பாட்டை முழுவதுமாக நம்புகின்றேன். என் எல்லா எதிர்மறை எண்ணங்களும் என்னை விட்டு ஓடி செல்கின்றன. நேர்மறை ஆற்றலையும் அன்பையும் பெறுவதற்கு நான் திறந்திருக்கின்றேன். நான் யார் என்பதில் நிம்மதியாக இருக்கின்றேன். பிரபஞ்சத்தின் அன்பை தழுவிக்கொண்டே இருக்கின்றேன். என்னுடைய கஷ்டமான வேலைகளை பிரபஞ்சம் எனக்காக செய்து கொண்டே இருக்கின்றது. எனது அறிவுத்திறன் கூடிக்கொண்டே செல்கிறது. நான் எனது தூக்கத்தை நிம்மதியாக தொடர்கின்றேன். நிம்மதியான தூக்கம் கிடைப்பது கடவுளின் வரமே. அமைதியான தூக்கம் பிரபஞ்சத்தின் சக்தியாலே சாத்தியமாகிறது. கடவுளின் வரத்தையும் பிரபஞ்சத்தின் சக்தியையும் பெற்றுக்கொண்ட நான் என்றும் வெற்றியாளனே. இந்த உறுதிமொழிகளை உங்க தினசரி வாழ்க்கையில ஒரு பழக்கமா வைங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கேட்டுட்டு தூங்குங்க. மனசில் உள்ள கவலைகளும் துக்கங்களும் பஞ்சா பறந்து போயிடும். மன அமைதியையும் மன ஆரோக்கியத்தையும் பெற்று நிம்மதியா தூங்குங்க. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி வாழ்க்கையை மாற்றக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில அமைதி, நிம்மதி மற்றும் சமாதானம் வர என்னோட வாழ்த்துக்கள். நன்றி.